இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் முட்டை பொரியல் தாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்தை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தோடைய கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும். கடுகும் நல்லா பொரிஞ்சு வரப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாவை எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் போல் உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. லைட்டாக வந்து வெங்காயம் வெந்து வரணும். அதுக்குள்ளே வந்து நம்ம வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கட் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக வந்து இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. இது நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போது வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு ஸோ லிட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகாமல் அந்த பிசு பிசுப்பு தன்மை மட்டும் போகி சூப்பராக இருக்குங்க. ஸோ இது நம்ம கையில் எடுத்தோன்னா வெண்டைக்காய் நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போது இது கூட நான் வந்து முட்டையை சேர்த்துக்க போகிறேன். ஸோ நான் வந்து கம்மியான குவான்டிட்டியில் தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு முட்டையை மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய குவான்டிட்டியில் வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு முட்டையை கூட இந்த வெண்டைக்காய்க்கு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நான் வந்து கொஞ்சம் போல் பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து நான் தனியாக சேர்க்கலை. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து மிளகுத்தூளில் உப்பு ஆட் பண்ணி தான் அரைச்சி வச்சுருப்பேன். அதனால் உப்பு தனியாக சேர்க்கலை. லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விட்டு மட்டும் நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு இருக்குங்க. ஸோ அந்த முட்டையோடைய கலர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக சேஞ்ச் ஆகி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பர் டேஸ்டியான முட்டை வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுங்க. ஸோ இது குழந்தைங்களுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் கொடுக்கலாம், இல்லை சாதத்துலேயே மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸாகவும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.